ஆரஞ்சு தோல் ஊறுகாய். அடுப்பை ஏற்றி வாணலி வச்சு தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளித்து அதில் பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன், 2 கொத்து கறிவேப்பிலை சேர்த்து பொடியாக நறுக்கிய ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நறுக்கி வைத்த 7-8 ஆரஞ்சு தோலை போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஆரஞ்சு பழ அளவு புளி கரைச்ச தண்ணீர் 1.5 டம்ளர் ஊற்றி 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் வறுத்து அரைத்த வெந்தய பொடி, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து புளித்தண்ணீர் வற்றும் வரை 10 நிமிடம் வேக விடுங்கள். தண்ணீர் சுண்டிய பிறகு 3 ஸ்பூன் தூள் வெல்லம் சேர்த்து கொள்ளுங்கள். ஊறுகாய் சேர்ந்து வந்ததும் சட்டியில் வழுக்கிக்கிட்டு வரும். அடுப்பிலிருந்து அப்போ இறக்கி ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் எடுத்து வச்சு உபயோகியுங்கள். நல்ல புளிப்பும் காரமும் கொஞ்சம் இனிப்பும் சிறு கசப்புமா சுவையான ஆரஞ்சு தோல் ஊறுகாய் ரெடி.